குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் Vijay Nambiar, Vels Academy founder. உங்களை தினமும் இந்த காலையில் 5 to 10 minutes message இதை தினமும் தரோம். இதை டெய்லி கேளுங்கள். நிச்சயமாக கவனமாக, ஆழமாக, மிகவும் உன்னிப்பாக கேட்க வேண்டும். மிகவும் தெளிவடைய வேண்டும். ஒரு ஒரு மெசேஜும் கேட்டு கொஞ்சம் தெளிவடையணும். தெளிவடையாமல் கேட்டுக்கொண்டே இருந்தால் எந்த பிரயோஜனம் கிடையாது. தெளிவு அடையலைன்னா, இதுக்கு தெளிவு கிடைக்கலன்னா திருப்பி திருப்பி போட்டு கேளுங்க. நிறைய மெசேஜஸ்க்கு நிறைய பேசியிருக்கிறோம், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறோம். எல்லாமே திரும்ப திரும்ப கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு புரியும், தெளிவடைவீர்கள். தெளிவடைய வேண்டும். தெளிவடையாமல் இருந்தால்தான் நமக்கு எந்த நன்மையும் வராது. தெளிவடைய அடைய உங்களுக்கு பெரிய நன்மைகள் நிச்சயமாக வரும். நிச்சயமாக ஒரு வெற்றி வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். எல்லா தோல்வியும் காணாமல் போகும், எல்லா நோயும் காணாமல் போகும், எல்லா கடனும் எல்லா பிரச்சனையும் எல்லாமே காணாமல் போகும். ஒரே வழி என்னன்னா, இதில் தெளிவடைய வேண்டும். இந்த பேசுகிற விஷயத்தை தெளிவாக கேட்க வேண்டும், தெளிவடையவும் வேண்டும். குழப்பம் இருந்தால் நிச்சயமாக தெளிவடைந்து கொள்ளுங்கள். எந்த டவுட் இருந்தாலும், எந்த சந்தேகம் இருந்தாலும் உடனே வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்கலாம், அதுக்கு பதில் சொல்லப்படும். நான் வாரத்தில் ஒரு நாள் நிச்சயமாக மீட் பண்ணிவிட்டு பேசுங்க. பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க, மற்றவங்க அட்லீஸ்ட் மாதத்தில் ஒரு தடவையாவது வந்து மீட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பெரிய வித்தியாசம் கிடைக்கும். அப்புறம் தொடர்ந்து இந்த 5 to 10 minutes message கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய தெளிவு கிடைக்கும். தெளிவு நிச்சயமாக கிடைக்கும். அதில் இன்றைக்கி நான் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, கடவுள் நம்ம கடவுளாக ரொம்ப தூரம் வச்சுருந்தா நமக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. கடவுள் அப்படி தான் நம்ம வச்சுருக்கிறோம், ரொம்ப தூரம் வச்சுருக்கிறோம். ஒரு பெரிய கடவுள் கோயிலில் போய் பார்த்துக்கிறது, சாமி கும்பிட்றது, வந்துடுறது, அவ்வளோதான். அதோடு அவருக்கு வேலை முடிஞ்சு போச்சு. நீங்கள் அந்த கோயிலுக்குள்ளே இருங்க, என் கூட வந்துடாதீங்கன்னு சொல்கிறோம், அவ்வளோதான். அங்கேயே உட்கார வச்சுட்டு வந்துடுறோம். அதனால தான் நமக்கு தெளிவு கிடைக்கல, நம்ம வாழ்க்கையில் மாற்றம் வரல. அவர் என்ன விரும்புகிறார் தெரியுமா? அவர் விரும்புகிறாரு, அவர் கடவுளாகவும் இருக்க விரும்புகிறாரு. அதே டைமில் உங்கள் அப்பா மாதிரி உங்கள் கூட நடக்க விரும்புகிறாரு. அதே டைமு உங்களுக்கு கூட ஒரு சகோதரன் நடக்க விரும்புகிறாரு. அதே டைமில் உங்கள் கூட ஒரு நண்பனாகவும் இருக்க விரும்புகிறார். நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த மாதிரி அவர் வந்து உங்கள் கூட செயல்பட விரும்புகிறாரு. விநாயகர் அதுக்கு தான் வந்தார், அதுக்கு தான் தலையை கொடுத்தாரு. அவர் தலை வெட்டப்பட்டதே அதுக்கு தான் காரணம். ஏன்னா உங்கள் கூட ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் கடவுளுக்கு உருவாக்குறதுக்கும் அவர் உங்கள் கூட சேர்ந்து இருக்கிறதுக்கு தான் வந்தார். இதான் தெரியணும், இதான் தெரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனால் நம்ம ரொம்ப தூரம் வச்சுருக்கிறோம், ரொம்ப தூரம் வச்சுருக்கிறோம். பாருங்கள், இப்போது நல்ல ஒரு அப்பாவாக இருக்கிறவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? பிள்ளைகளை ஃப்ரெண்ட்ஸாக மாட்டிடுவாங்க, ஃப்ரெண்ட்ஸாக பழகுவாங்க, சகோதரனை போல் பழகுவாங்க, ஃப்ரெண்ட்ஸாகவும் பழகுவாங்க. அப்போ தான் இந்த பிள்ளைங்க எல்லாம் சொல்லும். இல்லாட்டி அப்பா கிட்ட சொல்லவே ஒன்றுமே சொல்ல மாட்டான்.
தூரமாக வச்சுருந்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ரஃப் அண்ட் டஃப்பாகவே பேசிக்கிட்டு அப்பான்ற அதிகாரம் காமிச்சிட்டு உட்காந்திங்கன்னு வச்சுங்களேன், அந்த பையன் ரொம்ப கெட்டு போயிடுவான். ஏன் தெரியுமா? உங்கள்கிட்ட வந்து அந்த பையனோ பொண்ணும் நிச்சயமாக உங்கள்கிட்ட வந்து உங்கள் கூட உறவாடி உங்கள் கூட பேசி நல்ல நண்பனாக பழகி உங்களுக்கு எல்லா வீக்னஸும் சொல்லி பிரச்சனைகள்லாம் சொல்லி கிளியர் பண்ணி அதுக்கு நீங்கள் சொல்யூஷன் கொடுத்து அவங்க கூட நடந்தீங்கன்னா அப்போ தான் வெற்றி அடைவோம். அதே மாதிரி தான் கடவுள் விரும்புகிறார் நம்மளை. ரொம்ப தூரம் இருந்துட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டா அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. அவரை கூட வச்சுக்க சொல்கிறார். அவரை ஃப்ரெண்டாக பிஹேவ் பண்ணணும், ஃப்ரெண்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்றாரு. உங்களுடைய நண்பனாக இருக்கணும்னு ஆசைப்பட்றார். உங்களுடைய சகோதரனாக இருக்கணும்னு, உங்களுடைய அப்பாவாக இருக்கணும். அதே டைமில் பெரிய கடவுளாகவும் இருக்கணும்னு ஆசைப்பட்றார். நல்லா தெரிஞ்சுங்க, இந்த உறவு உங்களுக்கு வரணும். இந்த உறவு உங்களுக்கு வர வேண்டும். இந்த உறவு எப்போ வரும் தெரியுமா? நீங்கள் அந்த பழைய பழைய விதத்தில் எப்படி வாழ்ந்தீங்களோ, எப்படி ஆன்மீகம் நினச்சி அதுக்குள்ளே இருந்து அவரை வந்து ரொம்ப தூரம் வச்சிங்களோ, அதுலேருந்து மாறி கடவுளே உங்களோட சேர்ந்து இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். பிரார்த்தனை இதெல்லாம் தான் பாருங்கள். பிரார்த்தனை இது கிடையாது, எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்க, கடவுளே நீங்கள் எங்கேயோ இருக்கிறீங்க, எங்கே இருந்தாலும் சரி எனக்கு என்ன கொடுங்க அப்படின்றத அவர் விரும்ப மாட்டார். அதனால் பிரார்த்தனை மெயினாக என்னவாக இருக்கணும், நான் உங்கள் கூட சேர்ந்து சேர்ந்து நடக்க விரும்புகிறேன். ஒரு அப்பாவா, ஒரு அண்ணனா, ஒரு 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 ஃப்ரெண்டாக நீங்கள் என் கூட நடக்கணும், எனக்கு நிறைய சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த பிரார்த்தனை அவருக்கு ரொம்ப பிடிக்கும், உண்மையாகவே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் பிரார்த்தனை பண்ணி பாருங்கள், கடவுளை பிரார்த்தனை பண்ணி பாருங்கள். விநாயகர்கிட்ட சொல்லுங்கள், நீங்கள் எனக்காக தான் வந்தீங்க, எனக்காக தான் தலை கொடுத்தீங்க, நான் முழுசாக நம்புகிறேன், நிச்சயமாக நீங்கள் என் கூட நடங்க, என் கூட நடங்க, எனக்கு நன்மையை சொல்லுங்கள், எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி பாருங்கள். அவர் உயிரானவர் கொடுத்துருக்காரு, அவர் உயிரையே உங்களுக்குள்ளே கொடுத்துருக்காரு. உயிரானவர்ன்ற அதனால தான் சொல்கிறோம். அவர் உங்களுக்குள்ளே அவர் போய் நீங்கள் பார்த்தீங்களே, சிவன் மடியில் பிள்ளையாரை உட்கார வச்சு ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க. அது ஃபோட்டோவாக பண்ணிட்டாங்க, அது உண்மை அது கிடையாது. உண்மையாகவே அவர் போய் அங்கே உட்காந்துட்டு நமக்காக வேண்டிகிட்டு இருக்கிறார் கடவுள்கிட்ட, தெரியுமா? இவரை காப்பாற்றுங்க, இவனை காப்பாற்றுங்க, இவன் பிள்ளை ஆகிட்டான், என்னுடைய ஃப்ரெண்ட் ஆகிட்டான், என்னுடைய சகோதரன் சகோதரி ஆகிட்டா, நிச்சயமாக இவங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறார் அப்படின்றத நம்புங்க. அவர் ஒரு மனிதனாக தான் இருந்தார், நிச்சயமாக இப்போ மனிதனோட நிலைமையில் தான் இருக்கிறார். அதை நம்பணும். இதெல்லாம் நமக்கு தெரியாது பாருங்கள், நமக்கு புரிய வைக்கல. நம்மளை நல்லா காலையில் போய் சாமி கும்பிட்டு பூஜை பண்ணு வந்துரு, அவ்வளோதான். போய் பாருங்கள், உங்கள் பிள்ளைங்கெல்லாம் கூட ஏன் கெட்டு போகிறாங்க? அதனால தான் காரணம். கடவுளை வந்து ஒன்றி ஒன்றி மனசோட ஒன்றி உடனே நீங்கள் தூரம் வைக்க வச்சிட்டிங்க, அதனால தான் அவன் கெட்டு போகிறான். அதனால தான் அந்த பெண்ணும் கெட்டு போகுது. ஏன்னா நிச்சயமாக அதை கூட உறவாடுற ஒரு கடவுளாக அவங்கள புரிய வச்சுருந்தீங்கன்னா நிச்சயமாக அவங்க எந்த வழிக்கும் போயிருக்க மாட்டாங்க. நிச்சயமாக கடவுள் கூடயே நடப்பாங்க.
இதை தெரிஞ்சுங்க. இதில் மதமே கிடையாதுங்க. எல்லா மதத்துக்கும் அப்பாற்பட்ட விஷயம் அது. கடவுளுடைய உறவாடுறதுன்றது மதமே கிடையாது. அதில் மதமே கிடையாது. அவர் மதமே பார்க்க மாட்டார். நீங்களாச்சு கடவுளாச்சு, அவ்வளோதான், சிம்பிள். இதில் நடுவில் மதம் யார், அதுக்குள்ளே இருக்க சடங்கு செய்கிறவங்க யார், அது கூட மந்திரம் சொல்லி உங்களையும் அவரையும் கனெக்ட் பண்ணுறவங்க யாருங்க? யாருமே கிடையாது. நீங்கள் கடவுள், அவர் கூட இருக்க அந்த அந்த ஃப்ரெண்ட்ஷிப், அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வரணும், அந்த அந்த ஃபீலிங் வரணும், அவர் கூட ஒன்றா சேர்ந்து நடக்கணும். நிச்சயமாக அதை செய்யும்போது நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றி வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். பெரிய வெற்றி வாழ்க்கை, சாதாரண வாழ்க்கை கிடையாது. அது எப்படின்னு சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. அந்த உறவுக்கு வாங்க. அந்த உறவுக்கு வரும்போது தான் அது கிடைக்குமே தவிர அந்த உறவுக்கு வரலன்னா கிடைக்காது. அந்த உறவுக்கு வந்தீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். அந்த உறவுக்குள்ளே வாங்க, வெற்றி அடைங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க, பெரிய வெற்றி வாழ்க்கையை நாடுங்கள். இந்த உறவுக்குள்ளே நாடுங்கள், பெரிய விஷயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், உங்கள் கையில் எடுங்க. ஸோ நம்ம கையில் தான் இருக்குது. கடவுள் ஒன்றும் செய்ய மாட்டார். நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம தான் இறங்கி போகணும், நம்ம தான் சொல்லணும், நம்ம தான் அவர்கிட்ட சொல்லணும், கடவுளே நிச்சயமாக நான் உங்க கூட வரேன். நம்ம ஏறி அவர்கிட்ட போனோம், அவர் அப்போ தான் இறங்கி வருவார். நிச்சயமாக நம்ம கூட நடப்பார். நம்ம கூட நடந்தார்னா போதுங்க, வெற்றியோட வெற்றிங்க. அதை அனுபவிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் நாங்கள் 35 வருஷத்துக்கு, என்னுடைய 35 வருஷத்துக்கு அப்புறம் கடந்து 25 வருஷமாக நாங்கள் அதை தான் அனுபவிச்சுட்ருக்குறோம். கூடவே நடக்கிறார், கூடவே சொல்கிறார், நிறைய விஷயங்களை செய்கிறார். நாங்கள் சந்தோஷத்தை அனுபவிக்கிறோம். அந்த சந்தோஷம் நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். நிச்சயமாக தொடர்ந்து கேளுங்கள். பாண்டிச்சேரியில் இருக்கவங்க வாரத்தில் ஒரு நாள் நிச்சயமாக மீட் பண்ணுங்கள். இந்த வாரத்துக்கான டைமை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். எப்போ வருவீங்கன்னு சொல்லுங்கள். அந்த டைமுக்கு வாங்க. கிளாஷ் ஆகிடும், இல்லாட்டி முன்னாடியே சொல்லுங்கள், நிச்சயமாக சொல்லுங்கள். வெளியில் இருக்கவங்க ஆன்லைன்லேயாவது மீட் பண்ணுங்கள். யாரெல்லாம் வெளியில் இருக்கீங்களோ, மெசேஜ் கேட்டுட்ருக்கீங்களோ, இல்லை உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆன்லைன்லேயாவது பேசுங்க. ஒரு மணி நேரம் நீங்கள் பேசுனீங்கன்னா தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த மெசேஜை நிறைய பேர்கிட்ட வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு கூட வருதுன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக சென்னையில் நிறைய பேர் இருக்கீங்க, நிறைய இடத்துல இருக்கிறீங்க. இருக்கீங்கன்னா ஆன்லைன்லேயாவது பேச விரும்பினீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் முன்னாடியே டைம் சொல்லிவிட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஆன்லைனில் பேசுங்க. ஏன்னா இந்த 10 நிமிஷத்தில் ஒன்றும் கிடைக்காது. ஒரு மணி நேரம் உட்காந்து பேசுனீங்கன்னா நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு வெற்றி வாழ்க்கை இன்னும் அதிகமாக கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன். அதனால் நிச்சயமாக ஒரு வாரத்தில் ஒரு தடவையாவது டச்சில் இருக்கணும். இல்லாட்டி ரொம்ப தூரம் போயிடுவீங்க. கெட்ட சக்தி உங்களை இழுத்துட்டு போயிடுவான். இந்த உறவுக்கு வர்றது அவனுக்கு பிடிக்காது. அவனுக்கு பிடிக்காத ஒரே விஷயம் நீங்கள் கடவுளோடு உறவாடுவது. அந்த உறவுக்கு வர்றது அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. தூரம் இருந்து சாமி கும்பிட்டு போடா அப்படின்வான். நோ, நீங்கள் உறவு தான் வேண்டும் என்று தீர்மானிங்கள். அதில் தான் உங்களுக்கு வெற்றி இருக்கிறது. உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.